ஈரமான ரோஜாவி படத்திற்காக கவிஞர் புலமை பித்தன் எழுதிய பாடல் இது இளராஜா இசையில் இந்த பாடலை மனோ பாடியுள்ளார் இந்த பதிவில் பாடுபவர் எஸ் பி சுந்தர் அதோ மேக ஊர்வலம் அங்கே இதோ ஓரளம் அங்கே காதல் ஊர்வலம் ஒரே நாடகிய முகம் பார்த்தே இதோ நான் உயிரினில் பூனை செய்யத்தேன் நான் அரோ மேகபூர்வலம் அரோ மின்னல் தோரணம் அங்கே புனது பாதம் அடடட இலவம் பஞ்சு நடக்கும் போது துடிக்குது எனது நெஞ்சு இரண்டு வாழை தண்டிலே ராஜகோபுரம் நானு இன்று கேட்கிறேன் உன்னை ஓர்வரம் வேகம் தன்னை மூடவே முந்தல் போதும் போதுமே ஆட என்ன வேண்டுமா நானும் இன்னவா அதோ மேக ஊர்வலம் அதோ மின்னல் போரணம் அங்கே உடலை பார்த்து முகில நயில்கள் ஆடும் முகத்தை பார்த்து அடிக்கடி நிலும் தின் பாண்டி போல் தேவி புன்னகை பந்த ஆகச் சொல்லுமே சென்று மல்லிகை உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து எங்குவான் காதல் காதல் பிச்சை காதல்ிவாங்கோசம் இங்கே இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொலிகளோடு நன்றி வணக்கம்